Good morning sir. Sita, நாட்டுக்காக நம்ம ராணுவ வீரர்கள் படுற கஷ்டத்தை பார்த்ததுமே நானும் தெரு தெருவா போய் நிதி திரட்டினேன். ஒரு ஆள் வந்தாரு. ஆளை பார்த்தா வாட்ட சாட்டமா ஸ்ரீரங்கத்து உலக்க மாதிரி இருந்தாரு. சூட்டையும் கோட்டையும் பார்த்தப்ப வசதியுள்ள அப்பனுக்கு பிறந்த பிள்ளை மாதிரி தான் தெரிஞ்சது. நிதி கேட்டப்ப அந்த மனுஷன் என்ன சொன்னா தெரியுமா? ராணுவ வீரர்களுக்கு உதவி செய்ய வேண்டியது எனக்கு கடமையும் இல்ல, அவசியம் இல்ல, கோப்பம் என்ன விரட்டினாரு. என்ன கேட்டா இந்த மாதிரி தாய்நாட்டு பத்தில தடிங்களை எல்லாம் நடுத்தர நிக்க வச்சு மிஷின் கனால சுட்டு தள்ள சார்.
நிறுத்து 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 நிறுத்து.
நீங்களா?
ஆமா, நீ வர்ணிச்ச ஸ்ரீரங்கத்து வழக்க சீமா விட்டு புள்ள எல்லாம் நான் தான்.
நீங்க மிலிட்டரி ஆபீசரா? சாரி சார், உங்களை யாருன்னு நினைச்சு எனக்கு தப்பா பேசிட்டேன். ஆமா, நீங்க ஒரு மிலிட்டரி ஆபீசரா இருந்தும் அன்னைக்கு ஒரு வார்த்தை கூட சொல்லாம நூறு ரூபாய் உண்டியில போட்டு போனீங்களே, அது ஏன்?
நீ சொல்ல விட்டா தானே, நீ பாட்டுக்கு தடதடன்னு பேசிக்கிட்டே போனேன். கூட்டம் கூட்டம் அவமானமா போயிடுவேன், நூறு ரூபாய் போட்டு போயிட்டேன். அதான் ஃபேக்ட்.
ரொம்ப பிராங்கா பேசுறீங்க சார். ஆ பை இந்தாங்க நான் திரட்டின பணம். இது சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துருங்க.
ராணுவ வீரர்கள் சார்பில் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆமா, இவ்வளவு உணர்ச்சியோட இந்த காரியத்துல ஈடுபட்டிருக்கியே, என்ன காரணம்?
எங்க அப்பா ஒரு ராணுவ வீரர், அதுதான் காரணம்.
உங்க அப்பா ஒரு ராணுவ வீரரா?
ஆமா, எதிரி விமானங்களை சுட்டு தள்ளிட்டு விமான தளத்திலே விழுந்து உயிரை விட்டவர் எங்க அப்பா.
ஒரு வீர தியாகியோட பெண்ணை சந்திச்சதுக்காக சந்தோஷப்படுறேன். உனக்கு உறவினர்கள்
யாரும் கிடையாது. சுருக்கமா சொன்னா நான் ஒரு அனாதை. எங்க அப்பாவுடைய சேவையை கௌரவிக்கிற முறையில அரசாங்கமே எனக்கு செலவேற்றிட்டு இருக்கு. என் சொந்த செலவுக்கு டியூஷன் கத்துக் கொடுக்குறேன்.
உன் கதை ரொம்ப உருக்கமா இருக்கு. உன்னோட எதிர்காலம் சிறப்பா அமைய ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். என்ன உதவி வேணாலும் செய்ய காத்துக்கிட்டு இருக்கேன்.
Thank you. நான் வரேன் sir.
All the best.
ஓம் விக்னேஸ்வராய நம. அதெல்லாம் பலமா கணக்கு எழுதுவானே. மஞ்சள் பத்து ரூபா, குங்குமம் ரெண்டு ரூபா, நவதானியம் புறாவுக்கு போட வாங்கியது இருபத்தி ரெண்டு ரூபா பத்து காசு.
என்ன கணக்கு எழுதிருக்கான்? கணக்கு கணக்கு பிள்ளை.
என்னங்க ஏன் இப்படி பதறீங்க?
என்ன பாப்பா என்னத்தன்னு சொல்றது? எனக்கு நேரா இந்த வீட்டுல எல்லாருமே சிரிச்சு பேசுறாங்க, பின்னால குழி வெட்டுறாங்க. இந்த வீட்டுல யார நம்புறது யார நம்ப கூடாதுன்னு எனக்கு தெரியல. கூப்பிடு அந்த கணக்கனே.
என்னங்க, என்ன விஷயம்?
இப்பவே உன் கணக்கை தீர்த்துக்கா. இந்த நிமிஷமே இந்த வீட்டை விட்டு வெளியே போ.
நான் ஒரு தப்பும் பண்ணலையே.
ஒரு தப்பும் பண்ணலையா? துரோகி, நன்றி கெட்டவனே, என் பரம்பரையே பூண்டத்து போனன்றதுக்காக பாம்பை வாங்கி விட்ட பாதகா.
பாம்பு வாங்கி விட்டேனா? யாரோ பொய்யா தகவல் கொடுத்திருக்காங்க, இதெல்லாம் நம்பாதீங்க.
உன் கைப்படவே கணக்கு எழுதிருக்கிறியா?
நீங்க
பாம்பை வாங்கி விட்ட வகையில் செலவு ரூபாய் இருபதாயிரம். இவ்வளவு பாம்பை வாங்கி விட்டுருக்கானே, இதெல்லாம் நான் யாரை வச்சு பிடிக்கிறது, எப்படி பிடிக்கிறது?
என்னையா திருப்பி வேண்டி கிடக்குது இப்போ?
மன்னிச்சுக்கோங்க, நம்ம நிலங்களுக்கு பம்பு வாங்கி போட்டதுக்கு பதிலா பாம்பு வாங்கி போட்டேன்னு எழுதி போட்டாங்க. வானாவுக்கு பக்கத்துல அனாவசியமா ஒரு காலை தூக்கி போட்டேன், அதான் நான் பண்ண தப்புங்க.
நல்லா போட்டீங்க. கண்ட இடத்துல காலை போட்டு அவரை கதி கலங்க வச்சுட்டீங்களே. இந்த ஒரு முறை அவரை மன்னிச்சிடுங்க, இனிமே ஜாகிரதையா எழுதுவார்.
எங்க எழுதுறாரு? எல்லா கணக்கையும் தப்பு தப்பா எழுதி தொலைச்சு என் பிராணனை வாங்குறான். அன்னைக்கு அப்படிதான் அறுவடை செலவு ரூபாய் ஆயிரம் எழுதுறதுக்கு ஆறு வடை செலவு ரூபாய் ஆயிரம் எழுதியிருந்த. ஆடிட்டர் பாத்தி என்ன கேட்டார் தெரியுமா? அது என்ன வடை, அப்படிப்பட்ட வடை, ஆயிரம் ரூபாய் வடை, தங்க வடையா வைர வடையான்னு கேட்டார். நீயே சொல்லு பாப்பா, எந்த வடைன்னு நான் சொல்லுவேன்.
அடடே, நீங்களா?
என்னது பிரசாதம்? கோயிலுக்கு போயிட்டு வரியா?
ஆமா, உங்க பேருக்கு அர்ச்சனை பண்ண சொல்லி பிரசாதம் எடுத்துக்கிட்டு உங்களை தான் பார்க்க வந்துட்டு இருக்கேன்.
எனக்காக என்ன அர்ச்சனை?
உங்களை மாதிரி தன்னலம் இல்லாம தாய்நாட்டுக்கு உழைக்கிறவங்க எல்லாம் எந்த குறையும் இல்லாம நீண்ட நாள் வாழணும்.
கீதா, என் மேல உனக்கு இருக்கிற அக்கறையும் பற்றுதலையும் பார்க்கும்போது உன்ன மாதிரி ஒருத்தி
என்ன மாதிரி ஒருத்தி
இந்த நாட்டுக்கு கிடைச்சதுக்காக பெருமைப்படுறேன்னு சொல்ல வரேன்.
அவ்வளவுதானா?
உண்மையை சொல்லட்டுமா?
சொல்லுங்களேன்.
நீ என் வீட்டுக்கு கிடைச்சா நான் ஆனந்தப்படுவேன்.
நான் ஒரு அனாதை, உங்களுக்கு மனைவியா வரவும் உங்க வீட்டுக்கு மருமகளா வரவும் எனக்கு தகுதி இல்லைங்க.
நிச்சயமா தகுதி இருக்கு. அழகு, அடக்கம், படிப்பு, பண்பாடு இத்தனையும் நிறைஞ்ச நீதான் எனக்கு பொருத்தமானவளா இருக்க முடியும்.
எங்கடி போயிட்டு வர? அது வந்து கொடிநாள் கொடிநாள் நீதான் சொல்லல ராணு.
இத பாரு, நாம ரெண்டு பேரும் டியரஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கோம். நமக்குள்ள ஒளிவு மறைவுன்னு ஒண்ணுமே கிடையாது. ஆனா கொஞ்ச நாளா நீ என்கிட்ட எதையோ மறைக்கிற. அது என்னன்னு சொல்ற வரைக்கும் உன்னை நான் விட போறதில்ல. சொல்லு.
அண்ணா, நான் வந்து முதல்ல என்ன மன்னிச்சிடுறி, நான் ஒருத்தரை காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
அடிப்பாவி, யாருடைய அது?
அது வந்து வந்து மேஜர் அருண்.
நினைச்சேன், மூச்சுக்கு முன்னூறு தடவை நீ அருண் அருண் புலம்ப ஆரம்பிக்கும் போதே இப்படி ஏதாவது தப்பு பண்ணிட்டு வருவேன்னு எதிர்பார்த்தேன், நடந்துடுச்சு. ஏண்டி, நமக்குள்ள ஒரு ஒப்பந்தம் பண்ணிட்டோமே, மறந்துட்டியா?
என்ன பண்ணிட்டோம்?
நாம ரெண்டு பேரும் இன்னைக்கு மாதிரியே கடைசி வரைக்கும் உயிர் தோழிகளா இருக்கணும்னா ஒருத்தரையே கல்யாணம் பண்ணிட்டு ஒரே வீட்டுல ஒத்துமையா வாழணும்னு ஒப்பந்தம் பண்ணிட்டோமே, அத மீறி நீ மட்டும் காதலிக்க போனா என்ன அர்த்தம்?
அது நாம மடத்தனமா பண்ணிக்கிட்ட ஒப்பந்தண்டி, சரியா வராதுடி. என்னடி சிரி?
இது பைத்தியக்காரத்தனமான ஒப்பந்தம்னு நீ இப்பதானே நினைக்கிற?
ஆமா,
எனக்கு அப்படி நினைப்பு ஏற்பட்டு ஒரு வருஷமாச்சு.
உனக்கு ஏண்டி அப்படி ஒரு நினைப்பு வந்தது?
நானும் நம்ம காலேஜ்ல படிக்கிற ராமுவ காதலிக்கிறேன்.
அப்படியா?
அதற்கிட்டும் உங்கள் அவருடைய நடை உடை பாவனை எல்லாம் எப்படி?
பயங்கர முரடு, ஒரு வார்த்தைக்கு ஒரு அடி, ஒரு சிரிப்புக்கு ஒரு குத்து. அப்பப்பா, உடம்பே காய்ச்சி போச்சு. ஆனா எனக்காக அவங்க அப்பா அம்மாவே இழக்க தயாரா இருக்காரு. ரொம்ப தைரியசாலி.
ம், என் ஆள் அதுக்கு நேர் விரோதம். ஒரு வருஷமா பழகுறோம், என்ன தொட்டு பேசுறது கூட பயப்படுறாரு. அப்பானா சிம்ம சொப்பனம். அவ்வளவு போல.
இது வரைக்கும் கல்யாண விஷயமா எந்த முயற்சி பண்ணலையா?
இல்லடி,
பரீட்சை முடிஞ்சு லீவு வரப்போகுது, அதுக்கப்புறம் நீங்க எங்க அடிக்கடி சந்திக்கிறது?
அதுதாண்டி கவலையா இருக்கு.
நான் ஒரு வழி சொல்றேன் கேளு. இந்த லீவுல ஊருக்கு போகும்போது உன்னையும் அழைச்சிக்கிட்டு போய் அவங்க அப்பா கிட்ட அறிமுகப்படுத்த சொல்லு. முடியாதுன்னா நீயே நேர்ல போய் அவங்க அப்பா சந்திக்கிறதா மிரட்டு, வழிக்கு வந்துருவாரு. மிரட்டி பாக்குறேன்.
ஹலோ அண்ணம். என்ன அண்ணம், ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஒரு வருஷமா சந்திக்கிறோம், பேசுறோம், பிரிஞ்சிடுறோம். என்னைக்காவது நம்ம கல்யாணத்துக்கான முயற்சிகளை பண்ணோமா?
அதுக்கு இப்ப என்ன அவசரம்?
என்ன அவசரமா? காலேஜ் லீவ் விட போறாங்க, அதுக்கப்புறம் நம்ம எங்க சந்திக்கிறது, எப்படி பேசுறது? அதனால நீங்க ஊருக்கு போகும்போது என்னையும் கூட்டிக்கிட்டு போய் நான் தான் உங்க வருங்கால மனைவின்னு உங்க அப்பா கிட்ட அறிமுகப்படுத்துங்க.
ஐயோ, எங்க அப்பா கிட்டயா?
உங்க அப்பா கிட்டே தான். ஒரு வருஷம் பயந்து செத்துக்கிட்டு இருக்கீங்களே, ஒரு நாள் தைரியமா இருங்களேன்.
அண்ணா, அவர் நிமிந்து என்ன ஒரு பார்வை பார்த்தாருன்னா நான் எரிஞ்சு சாம்பலே ஆயிடுவேன்.
பரவாயில்ல, ஒரு கோழையா இருந்து செத்து செத்து பிழைக்கிறத விட ஒரு வீரனா நின்னு எரிஞ்சு சாம்பலானாலும் தப்பு இல்ல. துணைஞ்சு நீங்க இதை செய்றீங்களா இல்ல நானே செய்யட்டுமா?
நீ எப்படி செய்வ?
நேரா உங்க ஊருக்கு போய் உங்க அப்பா எதிரில நின்னு உங்க மகனால காதலிக்கப்பட்ட அந்த துர்பாக்கியசாலி நான் தான், என்ன உங்க மருமகளா ஏத்துக்குங்க மாமான்னு அவர் காலையே விழுந்துடுவேன்.
வேண்டாம் அண்ணா, வேண்டவே வேண்டாம். அவர் என்ன கொன்னே போட்டுடுவார்.
அப்ப நீங்களே கூட்டிட்டு போய் உங்க வாயில சொல்லிடுங்க.
சரி அண்ணா, லீவு விட்டதும் நாம ரெண்டு பேரும் ஊருக்கு போய் அப்பாவை பார்க்கணும்.
அப்பா,
ஏய், பரீட்சை முடிஞ்சு எல்லாரும் சந்தோஷமா ஊருக்கு புறப்பட்டு இருக்கோம். நீ என்னடான்னா கண்ணத்துல கையை வச்சுட்டு உட்காந்துருக்கே, என்ன விஷயம்?
போடி, எல்லாம் ரிசல்ட்ட பத்தி தான். ரிசல்ட்ட பத்தி நீ என்ன கவலைப்படுற? ராத்திரி பாலா விழுந்து விழுந்து படிச்சவ நீ.
விழுந்து விழுந்துதான் படிச்சா. எதை பத்தி படிச்சா? கணக்கு புஸ்தகமா படிச்சா? ஆம்பளைங்களை எப்படி கணக்கு பண்றதுன்னு படிச்சா.
சரிதான், நிறுத்தடி.
இவங்க என்னடி ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி அடிச்சுக்கிறாங்க?
அதுதான் வாடிக்கையாச்சே.
ஆ, மேற்கொண்டு நீ என்ன செய்ய போற? அதுதாண்டி எனக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அருண் என்ன மனைவியா ஏத்துக்க சம்மதிச்சிட்டாரு. ஆனா அவருடைய அப்பா அம்மா என்ன மருமகளை ஏத்துக்க சம்மதிக்கணுமே.
சம்மதிக்கலைனா உன் புருஷனை கூட்டிட்டு என் வீட்டுக்கே வந்துடு. கடைசி வரைக்கும் அதையே உன் புகுந்த வீடா நினைச்சுக்க.
ரொம்ப நன்றி அண்ணா. இந்த உலகத்துல என் மேல அன்பு காட்ட நீயும் அவரும் இருக்கீங்கன்னு நினைக்கும் போதே மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கு. நான் புறப்படுறேன்.
நிலைமை செட்டில் ஆனதும் லெட்டர் போடு.